வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது உதய டிஜிட்டல் வலையொலியின் இரவு நேர பிரதான செய்திகளுடன் செய்தி தொகுப்பு உதயன் டிஜிட்டல் செய்தி பிரிவு. செய்திகள் வாசிப்பவர் லிஷா தரணீஸ்வரன் மற்றும் புஷ்கரணி ரவீந்திரன்.
தொடர்பன உள்நாட்டு செய்திகள்.
2024 ஜனாதிபதி தேர்தல் முடிவுகளுக்கு அமைய எந்த ஒரு வேட்பாளரும் 50% மேல் வாக்கினை பெறவில்லை என தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இதற்கமைய விருப்பு வாக்கு எண்ணிக்கையின் ஊடாக புதிய ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தலைவர் ரத்நாயக்க தெரிவித்தார். அதன்படி பிரதான 2 வேட்பாளர்களை தவிர ஏனைய அனைத்து வேட்பாளர்களும் போட்டியில் இருந்து நீக்கப்படுவதாக அவர் தெரிவித்தார். எனவே போட்டியில் இருந்து நீக்கப்படும் வேட்பாளர்களுக்கு அளிக்கப்பட்டுள்ள விருப்பு வாக்குகளுக்கு அமைய புதிய ஜனாதிபதி தெரிவு செய்யப்படவுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தலைவர் மேலும் தெரிவித்தார். ஒட்டுமொத்த தேர்தல் முடிவுகள் வெளியான பிறகு ஜனாதிபதி பதவிக்கு தகுதியான வேட்பாளர் யார் என்பது அறிவிக்கப்படும். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு கிடைத்துள்ள முறைப்பாடுகளின் எண்ணிக்கை 5200 தாண்டியுள்ளது. இவற்றில் 34 முறைப்பாடுகள் வன்முறை செயல்களுடன் தொடர்புபட்டவை எனவும் தேர்தல் சட்ட மீறல்கள் தொடர்பாக வரப்பட்ட முறைப்பாடுகளின் எண்ணிக்கை 5050 தாண்டியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை வெளிவரும் தேர்தல் முடிவுகளில் தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க முன்னிலை வகித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்தில் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் போட்டியிட்டு சஜித் பிரேமதாஸ் வெற்றி பெற்றுள்ளார். அதன்படி யாழ் தேர்தல் மாவட்டத்தில் அவர் மொத்தமாக 1,21,177 வாக்குகளை பெற்றுள்ளார். அவரை எதிர்த்து போட்டியிட்டு பொது வேட்பாளர் அரியநேத்திரன் 1,16,688 வாக்குகளையும், ரணில் விக்ரமசிங்க 84,558 வாக்குகளையும், அனுரகுமார திசாநாயக்க 27,086 வாக்குகளையும் மற்றும் திலித் ஜெயவீர 495 வாக்குகளையும் பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தேர்தல் முடிவுகள் பரபரப்பாக வெளியாகி வரும் நிலையில் அனுரகுமார திசாநாயக்க முன்னதாக தனது முகநூல் பக்கத்தில் இட்ட பதிவு சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. வெளியாகி இருக்கும் தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தியின் சார்பில் போட்டியிட்டு அனுரகுமார திசாநாயக்க முன்னிலை வகிப்பதாக தெரிய வருகின்றது. தேசிய மக்கள் சக்தியின் சார்பில் போட்டியிட்டு அனுரகுமார திசாநாயக்க முன்னதாக தனது முகநூல் பக்கத்தில் பதிவொன்றினை பதிவிட்டுள்ளார். குறித்த பதிவில் அவர்கள் எங்களை புதைக்க முயற்சித்தார்கள், நாங்கள் விதைகள் என்று அவர்களுக்கு தெரியாது என குறிப்பிட்டிருந்தார். இந்த முகநூல் பதிவினை அனுரவின் ஆதரவாளர்கள் தற்போது அதிகம் பகிர்ந்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இன்று நண்பகல் 12 மணி வரை அமுல்படுத்தப்பட்டுள்ள ஊரடங்கு சட்டம் அதன் பின்னர் நீடிக்கப்பட மாட்டாது என போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். நேற்று இரவு 10 மணி முதல் இன்று காலை 6 மணி வரை ஊரடங்கு சட்டம் அமுல்படுத்தப்பட்டதை அடுத்து அதனை இன்று நண்பகல் 12 மணி வரை நீடிக்க அதிகாரிகள் தீர்மானித்தனர். இலங்கையின் 9வது ஜனாதிபதி தேர்தல் நேற்று நடைபெற்ற முடிவுகள் தற்போது வெளியாகிய வண்ணம் உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாடளாவிய ரீதியில் நாளை திங்கட்கிழமை அரசு விசேட விடுமுறையாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பொது நிர்வாகம், உள்நாட்டு அலுவல்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர் பிரதீப் ஜசரத்ன இதனை உத்தியோகபூர்வமாக தெரிவித்துள்ளார். விசேட பொது விடுமுறை தினத்தை அரசாங்கம் அறிவித்த போதிலும் அனைத்து வர்த்தக வங்கிகளும் நாளை திறந்திருக்கும் என இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. நாளை வங்கி விடுமுறை தினமாக அனுசரிக்கப்பட மாட்டாது என பொது நிர்வாகம், உள்நாட்டு அலுவல்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர் அறிவித்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது.
தொடர்வன இந்திய செய்திகள்.
டெல்லியின் புதிய முதலமைச்சராக அதிஷி நேற்று பதவியேற்றுக் கொண்டார். டெல்லி மதுபான கொள்கை வழக்கில் பிணையில் விடுதலையான அரவிந்த் கெஜ்ரிவால் தனது முதல்வர் பதவியை ராஜினாமா செய்திருந்த நிலையில் டெல்லியின் புதிய முதல்வராக அதிஷி பதவியேற்பார் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி அதிஷி டெல்லி துணைநிலை ஆளுநர் VK Saxena முன்னிலையில் தனது பதவி பிரமாணத்தை மேற்கொண்டிருந்தார். அதிஷியுடன் சௌரம் பரத்வாஜ் உள்ளிட்ட ஐவர் அமைச்சர்களாக பதவி ஏற்றுக் கொண்டதுடன் இப்பதவியேற்பு விழாவில் கெஜ்ரிவால் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
தொடர்வன உலகச் செய்திகள்.
லெபனானில் பேஜர் கருவிகள் உள்ளிட்ட கருவிகள் வெடித்து சிதறிய சம்பவங்களில் ஹிஸ்புல்லா அமைப்பை சேர்ந்தவர்கள் உள்ளிட்ட 37 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 3000க்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த தாக்குதல்களுக்கு இஸ்ரேல் தான் காரணம் எனவும் இது முழுமையான போர் பிரகடனம் எனவும் ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் தெரிவித்துள்ளார். இதற்கிடையே வடக்கு இஸ்ரேலிய பகுதிகள் மீது ஹிஸ்புல்லா அமைப்பினர் வான்வெளி தாக்குதலை நடத்தினர். இதில் இஸ்ரேலின் விமானப்படை தளங்கள் குறிவைக்கப்பட்டதாக ஹிஸ்புல்லா தெரிவித்தது. இந்த நிலையில் லெபனான் தலைநகர் பெய்ரூட் மீது இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் மூத்த படை தளபதி இப்ராஹிம் அகில் கொல்லப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது.
தொடர்வன விளையாட்டு செய்திகள்.
பங்களாதேஷ் அணிக்கும் இந்திய அணிக்கும் இடையிலான முதலாவது சென்னை டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி வலுவான நிலையில் உள்ளதாக தெரிய வருகிறது. நேற்றைய மூன்றாம் நாள் ஆட்ட நேர முடிவின் போது பங்களாதேஷ் அணி வெற்றி பெற 357 ஓட்டங்களை பெற வேண்டிய நிலையில் தமது இரண்டாம் இன்னிங்ஸில் 4 விக்கெட்களை இழந்திருந்தது. முன்னதாக இந்திய அணி தமது முதல் இன்னிங்ஸில் 376 ஓட்டங்களை பெற்ற நிலையில் இரண்டாம் இன்னிங்ஸில் 4 விக்கெட் இழப்பிற்கு 287 ஓட்டங்களை பெற்று ஆட்டத்தை இடைநிறுத்திக் கொண்டது. பங்களாதேஷ் அணி தமது முதல் இன்னிங்ஸில் 149 ஓட்டங்களை மாத்திரமே பெற்றிருந்தது. இந்தியாவின் இரண்டாம் இன்னிங்ஸ் துடுப்பாட்டத்தில் சுப்மான் ஹில் ஆட்டமிழக்காது 119 ஓட்டங்களையும் ரிஷப் பண்ட் 109 ஓட்டங்களையும் பெற்றிருந்தனர். பங்களாதேஷ் அணியில் முதல் இன்னிங்ஸில் நஜிமுல் ஹொசைன் ஆட்டமிழக்காது 51 ஓட்டங்களை பெற்றிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் உதயம் டிஜிட்டல் வலையொலியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் நாளை காலை நேர செய்திகளுடன் இணைந்திருக்கலாம். வணக்கம்.